பிக்கப்பெல்லாம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிக்கப்லலாம் எந்த ஒரு குறையுமே இல்லை. வண்டியெல்லாம் ஓட்டுறதும் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சிட்டிலலாம் நீங்கள் ஓட்டல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. உங்களுக்கு எஃப்சி வந்து 2025 எண்ட் வரைக்குமே கரண்டில் இருக்குது. ஒரு 30,000க்கு இப்போ ரீசெண்டாக வந்து வண்டியில் ஒர்க் பண்ணிக்குது அப்படின்னா செல்ஃப் ஸ்டார்ட் ஆட் பண்ணிக்கிறாங்க. செல்ஃப் பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க் ஆகுது. ஃபைனலாக ப்ரைஸ் செக்மெண்ட்க்கு வருவோம். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, hi friends, welcome back to the show. This is PMS BIKEZ. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் செட்டிபாளையம் என்னும் ஊரில் தான் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த COMPANY DIESEL BULLET வந்து சேல்க்கு இருக்குது. இந்த வண்டி பற்றின கம்ப்ளீட்டான டீட்டெயில்ஸ் தான் இதுவே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். Instagram அண்ட் Facebook போய் ஃபாலோ பண்ண வச்சிங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வண்டி பற்றின கம்ப்ளீட்டான டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வண்டியை பற்றி பார்க்கலாம். இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா 1995 மாடல் COMPANY DIESEL BULLET. இந்த வண்டிக்கு எத்தனை ஓனர்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனர் வண்டி இது. பேப்பர் ஒர்க் எல்லாமே பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு FC வந்து 2025 எண்ட் வரைக்குமே கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் நெக்ஸ்ட் இயர் வரைக்குமே கரண்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். லைஃப் டைம் டேக்ஸோட வண்டி வருது. ஸோ பேப்பர் ஒர்க் உங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. வண்டியெல்லாம் ஃபுல்லாக அவுட்லுக் எல்லாமே பாருங்கள். வண்டி அவுட்லுக் எல்லாமே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஒவ்வொன்றா வண்டியில் என்னென்ன ஒர்க் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்கிறேன் பாருங்கள். வந்து பார்த்திங்கன்னா பம்பு நாசில் ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ரீசெண்டாக பம்பு நாசில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இன்ஜின் ஹெட் எல்லாமே ஃபுல்லாக வேலை செஞ்சுக்கிறாங்க. கீர் பாக்ஸ்லேயும் கொஞ்சம் வேலை செஞ்சுக்கிறாங்க. அப்புறம் இந்த பக்கம் வந்திங்கன்னா இந்த கிளச் செயின் அந்த ரிங் எல்லாமே உள்ளே இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் ஒர்க் எல்லாமே பண்ணிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 30,000க்கு இப்போ ரீசெண்டாக வந்து வண்டியில் ஒர்க் பண்ணிக்குது. Engine, gear box, clutch plate எல்லாமே ஒர்க் பண்ணிக்குது. வண்டியெல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது இன்ஜின் கண்டிஷன்லாம். கம்பெனி இன்ஜினாலே உங்களுக்கு தெரியும் 6.5 HP இன்ஜினோட தான் வரும். ப்ளஸ் இந்த வண்டியில் என்ன அடிஷ்னல் ஆட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா செல்ஃப் ஸ்டார்ட் ஆட் பண்ணிக்கிறாங்க. செல்ஃப் பார்த்திங்கன்னா நல்லா ஒர்க் ஆகுது. பேட்டரி கண்டிஷன் பார்த்திங்கன்னா ஒரு 60% இருக்குது. வண்டியெல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். B2 சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதையும் நான் சொல்லிக்கிறேன்.
பாருங்க, ரிம் எல்லாமே நல்லா இருக்குது. ரிம்மெல்லாம் ஸ்போக்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாமே பாருங்கள். அப்புறம் இந்த ஷேக்கப்சர் வந்து லேட்டஸ்ட் போட்டுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பூஸ் போட்டுக்கிறாங்க ஷேக்கப்சர் ரெண்டு பக்கமுமே. அதே மாதிரி தான் பேக் ரிம்மும் பாருங்கள், நல்லா இருக்குது. ஸ்டிக்கர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் வண்டிக்கு வர மாதிரி புல்லட் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. அது பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் டயர் கண்டிஷன் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70% நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 70% நல்லா இருக்குது ஃப்ரண்ட் டயர். உங்களுக்கு பேக் டயர் காமிக்கிறேன் வாங்க. பேக் டயர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக மாற்றிக்கிறாங்க. அவனோட 90% நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது. பேக் டயர் நல்லா இருக்குது. இந்த வண்டி ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஸ்டார்ட்டோட வருது. ப்ளஸ் வண்டி லுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த வண்டி ஸ்பெசிஃபிக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு ரைடு போகலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, வண்டி COMPANY DIESEL BULLET மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பிக்கப் இருக்குது. பிக்கப் எல்லாம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிக்கப்லலாம் எந்த ஒரு குறையுமே இல்லை. வண்டியெல்லாம் ஓட்டுறதும் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சிட்டிலலாம் நீங்கள் ஓட்டல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஓகே, இப்போது அப் டு பாயிண்ட் ஃபைனலாக ப்ரைஸ் செக்மெண்ட்க்கு வருவோம். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,15,000, 1,15,000 ரூபா. பேப்பர் ஒர்க் எல்லாமே காணில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வண்டி நல்லா இருக்குது. கொஞ்சம் தான் நெகோசியபிள் பண்ண முடியும், ரொம்ப பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வண்டி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் PMS BIKEZ subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கூட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். Instagram அண்ட் Facebookல போய் ஃபாலோ பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தானே, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட ஏதாவது விண்டேஜ் வெஹிக்கிள் சேல்ஸ்க்கு வந்து நம்ம யூடியூப் சேனலில் போடுற மாதிரி இருந்தால் COMMENTSல உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்னொரு சூப்பரான ஒரு வண்டியோட ஒரு நல்ல கண்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, this is PMS signing off. Thank you.